கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே கவனக்குறைவாக சாலையில் திரும்ப முயன்ற பைக்கும் அதிவேகத்தில் வந்த ஸ்கூட்டரும் மோதி விபத்து. சாலையில் தூக்கி வீசப்பட்ட தந்தையும் பள்ளி மாணவியும். தற்போது வெளியாகிய விபத்தின் சிசிடிவி காட்சிகள். குமரி மாவட்டம் அருமனை அருகே உத்திரன்கோடு பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் பயிலும் மாணவி ஒருவரை அவரது தந்தை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காலையில் பள்ளியில் கொண்டு வந்து விடுவதற்காக வந்துள்ளார். அப்போது பைக்கின் சிக்னலை ஆன் செய்துவிட்டு கவனக்குறைவாக திடீரென வலது பக்கமாக திரும்பவும் முயன்றுள்ளார். அப்போது பின்னால் இருந்த அதிவேகத்தில் மாணவர்கள் இருவர் ஸ்கூட்டரில் வந்துள்ளனர். எதிர்பாராத விதமாக ஸ்கூட்டர் பைக் மீது மோதியதில் பள்ளி மாணவி தூக்கி வீசப்பட்டு சாலையோரம் விழுந்ததுடன் மாணவியின் தந்தையும் சாலையில் விழுந்து படுகாயமடைந்துள்ளார். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக இருவரையும் மருத்துவமனைக்கு அனுமதித்த நிலையில் தந்தை மேல் சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் மருத்துவமனையில் படுகாயங்களுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் அருமனை போலீசாரும் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தியதில் படுகாயமடைந்தவர் முழுக்கோடு பகுதியைச் சார்ந்த ஜெயசிங் என்பது தெரியவந்துள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதியே நடந்த இந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.